திருமறை அல் குர்ஆனை பாராயணம் செய்கின்ற விடயத்தில் எம்மில் பலர் கடுகதி புகையிரதத்தை போன்று வேகமாக ஓதுவதை வழமையாக கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் குர்ஆனுடைய வசனங்களும் வார்த்தைகளும் அது எதை எடுத்துச் சொல்கிறது என்பதை உணர்ந்த நிலைமையில் ஒருவர் அதை பாராயணம் செய்யும் பொழுது அந்த அளவுக்கு அந்த வேகம் ஒரு பொழுதிலும் பொருந்தாது என்பதை அறிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதாவது குர்ஆனை நாங்கள் ஓதுவது என்பதை ஒரு தகவலாக வைத்துவிட்டு பொதுவாக நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் ஒரு விஷயத்தை ஒருவரிடம் சொல்லும் பொழுதோ ஒரு தகவலை பிறர் சொல்ல நாங்கள் கேட்கும் பொழுதோ அதற்கென்று ஒரு அளவு இருக்கிறது, வேகம். அந்த அந்த செய்தியின் அந்த தகவலின் தோரணையின் அடிப்படையில் அதை சொல்வார்கள். ஆனால் குர்ஆனுடைய விஷயத்தில் அதை விட நேரம் எடுத்து அதை ராகமாக நீட்டி அதை ஓதலாம். அதை அதனுடைய அர்த்தத்தை புரிந்து அதற்குள் லயித்து போய் அதற்குள் நுழைந்து அதை உணர்வுபூர்வமாக ஓதும் பொழுது அதற்கென்று ஒரு நேரம் உண்மையில் தேவைப்படுகிறது. ஆனால் சிலரை எடுத்துக்கொண்டால் சில கடமை என்ற அடிப்படையிலிருந்து இடத்திலிருந்து அதை என்ன செய்வார்கள் என்றால் அந்த கடமையை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா, எனவே என்று சொல்லி மண்ணறையில் யாசீன் ஓதுகின்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டால் மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டதல்ல. அதை ஓதுகின்ற வேகத்தை பார்க்கும் பொழுது உண்மையில் அது அவ்வாறு வேகமாக ஓதப்பட வேண்டிய உண்டா என்ற ஒரு கேள்விக்குறி அங்கே ஏற்படுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனை ஓதுவது சம்பந்தமாக குறிப்பிடும் பொழுது குர்ஆனிலேயே வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, நீங்கள் குர்ஆனை நிறுத்தி நிறுத்தி அழகாக ராகமாக நீங்கள் ஓதுங்கள். தர்த்தீல் என்பது அதனுடைய அந்த எழுத்துகளுடைய உச்சரிப்பினுடைய ஹக்கை, உரிமைகளை கொடுப்பது. நீட்ட வேண்டிய இடத்தில் நீட்டுவது, மெல்லினம் வல்லினம், ராகம் எடுப்பது, இவ்வாறான முறைமைகளோடு குர்ஆன் ஓதப்படும் பொழுது உண்மையில் கேட்போருக்கு அது பேரானந்தத்தையும் பெருமகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகிறது. ஓதக்கூடியவருக்கும் அதே போன்றுதான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அவ்வாறான முறையில் குர்ஆனை வேகமாக ஓதக்கூடியவர்கள் விஷயத்தில் நபி அவர்களுடைய எச்சரிக்கை பதிவுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. குர்ஆனை எத்தனை முறை நாங்கள் தமாம் பண்ணினோம் என்ற ஒரு எண்ணிக்கையில் பெருமை அடித்துக் கொள்வதற்கு சிலர் அதை வேகமாக ஓதுகிறார்கள். உண்மையில் குர்ஆனை பொருத்தமான ஒரு அமைப்பில் எங்களுக்கு ஓத முடியும். ஆனால் கடுமையான வேகம் என்பது அது எந்த அடிப்படையிலும் அங்கீகரிக்கப்பட்டதல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொண்டால் அதுவே சாலச் சிறந்ததாக இருக்கும்.